Hi viewers, welcome to Chinnakka Samayal. முள்ளங்கி தரமாக இருக்கிற மாதிரி நல்ல முள்ளங்கி எடுத்துகிட்டு மேல் தோலையெல்லாம் நீக்கிட்டு அலம்பி எடுத்து வச்சுக்கலாம். இதை அலம்பி எடுத்து வச்ச முள்ளங்கியை நமக்கு தேவையான சைஸில் தேவைக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு கிராம் வந்து பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சு அதை அலம்பி எடுத்துக்கிட்டேன். பாசிப்பருப்பு ஒரு இரநூறு கிராம் எடுத்துட்டுருக்கேன். இப்போ மொத்தமாக வந்து குக்கரில் போட்டுடலாம். குக்கரில் வந்து நறுக்கின முள்ளங்கி நறுக்கின முள்ளங்கியும் அலம்பி எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பு ஒரு இரநூறு கிராம், அதுவும் கூடவே நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், நீல வாக்கில் கட் பண்ண பச்சை மிளகாய், கொஞ்சம் புதினா, கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை, தேவைக்கு மசாலா பவுடர்கள் மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஒரு ஆஃப் டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து தனியாத்தூள், இதையெல்லாம் ஒன்றா போட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஊற்றி குக்கரில் விட்டு ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும், ரெண்டு விசில் வந்தால் போதுமானது, இறக்கிடுவோம். இது வந்து முள்ளங்கி கூட்டு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்படி தாங்க. இப்போ ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான மசாலா, நல்லா துருவன தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பெரும் ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, நறுக்கின வெங்காயம் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது குக்கரில் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா முள்ளங்கி மசாலாலாம் போட்டு, இப்போது அதை அப்படியே கிளறி பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வெந்த இந்த வெங்காயம் மசாலா கூட்டு, வெங் முள்ளங்கி கூட்டு, முள்ளங்கி கூட்டில் இப்போ அரைச்சி எடுத்துருக்கிற தேங்காய் விழுதை எடுத்து அப்படியே அதில் கொட்டிடலாங்க. எடுத்து கொ கொட்டியாச்சு. தண்ணி நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு பயன்படுத்திக்கலாம். நல்லா கலக்கி விட்டுருங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு பயன்படுத்திக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பார்த்துட்டு சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் விட்டுறலாம். ஏன்னா அந்த கொதி, அந்த தேங்காவோட பச்சை வாசம், தேங்காய் கூட போட்டிருக்கிற மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்ல ஒரு கொதி விட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கான தாளிப்பு பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் கட்டாயம் தேவை. நம்ம தேங்காய் எண்ணெய் தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் வெங்காயம், நறுக்கின வெங்காயம், கூடவே பார்த்திங்கனாக்கா கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு இதை நல்லா வறுத்துடலாம். வெங்காயம் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒரே சேமாக வந்து வதங்கிடும். வறுத்து எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம், அதாவது அந்த வாசத்துக்காக வேண்டி கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு பயன்படுத்திக்கிட்டோம். நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுத்து அந்த வாசம் நமக்கு நல்லா தெரியணும். வெங்காயத்தோட பச்சை வாசம் பக்காவாக போயிடணும். போனதுக்கப்புறமா தான் நம்ம தாளிப்பு. கொஞ்சம் மிளகாய் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக வேண்டி விதைகளை நீக்கிட்டேன். விதைகளை நீக்கி தான் மிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன். பச்சை கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் கொஞ்சம் எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. வதக்கின தாளிப்பை எடுத்து தாளிப்பை எடுத்து அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பார்த்து இப்போ அந்த குக்கரில் நம்ம ஒரு விசிலுக்காக மசாலா வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ ஒரு விசில் வந்ததுமே திறந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து நல்லா வந்து கூட்டு பதத்துக்கு பக்காவாக ரெடியாகி நிற்கிதுங்க. பக்காவாக முள்ளங்கி கூட்டு தயாராகிடுச்சு. இப்போ நல்லா கலக்கிட்டு டேஸ்ட் ஒரு முறை உப்பு உரப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப திக்காக இருக்கும். கூட்டுனாவே கொஞ்சம் திக்காக இருந்தால் தானே, அதனால் திக்காக இருக்குது. அதிகமாக போட்டுற வேண்டாம் சால்ட்டு. இப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு இந்த கூட்டில் தேங்காய் எண்ணெய், பியூர் சமையலுக்குன்னு பயன்படுத்துகிற செக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் அப்படியே விட்டுடுங்க. நல்லா மணமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா கலக்கி விட்டாச்சு. கொஞ்சம் மேலாப்பில் வந்து கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு கொத்தமல்லி இலைகளை தூவி கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. இப்போது தாளிப்பு இருக்கு இல்லையா, அந்த தாளிப்பை அப்படியே எடுத்து சுடு சுடாக அதில் கொட்டிடுங்க. இப்போது எதுக்குனாலும் டிஃபன் ஐட்டமாக இருந்தாலும் சரி, சாதம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். அவ்வளோ அருமையாக முள்ளங்கி அந்த சோம்பு இந்த மசாலா கலவைகளை நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம செய்யறதுக்கான காரணமே முள்ளங்கியோட வாசமே தெரியாது. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு. முள்ளங்கியோட வாசமே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கண்டிப்பாக அழுத்துங்க. அப்போது தான் என்னோடய பதிவுகள் வந்து உங்களை உடனே உடனே சேரும். அருமையான முள்ளங்கி கூட்டு சின்னக்கா சமையலில். நன்றி.